ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம jailer டூக்கான ஒரு trailer update வந்து நம்ம தீபாவளிக்கே வந்து ரிலீஸ் ஆக இருந்துச்சு. பட் ஒரு சில பிரச்சனைகளால் தீபாவளிக்கு அது ரிலீஸ் ஆக முடியல. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூலி படத்தோட சக்ஸஸ் மீட் அப்படின்றத வந்து தீபாவளி அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தீபா அந்த சக்ஸஸ் அந்த கூலி படத்தோடைய கலெக்ஷன் அப்படின்றது ஒரு சின்ன ட்ராபேக்காக அமைஞ்சதுனால சக்ஸஸ் மீட்டை வந்து நடத்த முடியாமல் போயிடுச்சு. அண்ட் அந்த சக்ஸஸ் மீட்டில் தான் வந்துட்டு நம்ம jailer two படத்தையும் வந்து jailer two படத்துக்கான ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பட் சக்ஸஸ் மீட் நடக்காததுனால ட்ரைலருமே வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நம்ம jailer டூக்கான ட்ரைலரை வந்து கூடிய சீக்கிரத்திலே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம Nelson sir plus Sun Pictures வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் நம்ம ஜெயிலர் டூவோட ட்ரைலரில் நம்ம நெல்சன் சார் வந்து ஒரு பக்காவான ஒரு சம்பவத்தை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு செட் பண்ணி வச்சுருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஃபுல் படம் ஃபுல்லாகவே அவரோட ஃப்ளேவர்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லியும் வந்து அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இது ச சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.